கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அப்படி ஒன்றும் ரொம்ப சிறப்பான சூப்பரான ஆண்டுலாம் சொல்ல முடியாதுங்க. கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் மற்றும் குருவினுடைய நிலைப்பாடு உங்களுக்கு வலுவாக இல்லை. சனி ஒரு ஆவரேஜான இடத்துல இருக்கார், சரிங்களா? ஸோ பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி எல்லாருக்கும் கெட்டது நடந்துராது, ஒரு சில நன்மைகளும் உண்டு. முதல்ல நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த வெளிநாடு முயற்சி யாருன்னு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாடு வேலைக்காக போகணும், படிப்புக்காக போகணும், இல்லை பிற ஏதேனும் விஷயங்களுக்காக நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா அந்த வெளிநாட்டு அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பிறந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடு போகிற அமைப்பு இந்த காலகட்டத்தில் கடகத்துக்கு உண்டு. இரண்டாவதாக, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிற அன்பர்களுக்கு அங்கே இந்த பிஆர் வாங்குறது, அந்த மாதிரியான நீடித்து தங்குறதுக்கான ஒர்க்கிங் பர்மிட் வாங்குறது, பிஆர் வாங்குறது, இப்படி யாராவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது கிடைக்கும். அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக குடும்பத்தில் சுபவிரயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய டக்கு டக்கு டக்குன்னு செலவுகள் ஆகிட்டே இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக ஆகும், கெட்டதுக்காக ஆகும். நல்லதுக்காக ஆகிற மாதிரி நம்ம கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக மாற்றிக்கிடணும், சரிங்களா? ஸோ ஆக சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். திருமணம்னு வரும்போதுங்க கல்யாணம் முடியும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதுல அந்த ப்ராசஸில் நிறைய குளறுபடிகள் அல்லது தாமதங்கள், சில இழுபறிகள் நடைபெறும். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி சில தடை தாமதங்களுக்கு பிறகாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதி அற்புதமானது ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு அன்பர்களே. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் குழந்தை பேறு சார்ந்து மே மாதத்திற்கு பிறகுலேருந்து நன்றாக உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். ஸோ குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் மிக மிக சிறப்பு பெற்ற முறையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீகம் சார்ந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் பிரச்சனைகள் எழுதுனா அதெல்லாம் பங்கு வரும். கொஞ்சம் கூட வரலாம், குறைய வரலாம். அதுக்காக போய் சண்டை கட்டிக்கிட்டு இருக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. நீங்களாம் இனிஷியேட் பண்ணி போனீங்கன்னா தான் பிரச்சனை ஆகும். அதுவாக வரும்போது அதை எடுத்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம், திருமணம் இந்த மாதிரியான ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும்தான் நான் உங்களுக்கு சூப்பர்னு சொல்ல முடியுமே தவிர, அதே போல் இந்த உத்தியோகத்தில் இடமாற்றம், ஜாப் டிரான்ஸ்ஃபர் அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு யாராவது முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தாராளமாக முயற்சிக்கலாம். ரொம்ப சூப்பரான வேலை இல்லைனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையோ கிடைக்கும். அந்த விதத்தில் பணியிட மாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அவ்வளோதான் நண்பர்களே. கடகத்தை பொறுத்த மட்டும் மேஜராக இதை தாண்டி நான் பெரிதாக சூப்பர் சிறப்பு அப்படின்னு ஓப்பனாக சொல்லணும்னா சொல்கிற அளவில் எதுவும் இல்லை. எங்கே கவனமாக இருக்கணும் அந்த இடங்கள் தான் கொஞ்சம் நிறைய குறிப்பிட வேண்டியிருக்கு. அதில் முதல் அமைப்பு ஆரோக்கியம். ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மே மாதத்திற்கு பிறகுலேருந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். எப்போ பாரு ஆண்டு முழுக்குமே மருத்துவ செலவு இருக்கும், மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்போ நம்ம ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, எப்போ பாரு ஏதாவது ஒரு மனக்குழப்பங்களோ மன அழுத்தங்களோ நீடிச்சு இருந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் தேவையில்லாமல் எதையாவது போட்டு சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது, தேவையில்லாமல் குழம்பி குழம்பி நீங்களாக உங்களை டவுன் பண்ணிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம், சரிங்களா?
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு அழகாக போயிருக்கு, குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து பெரிய வளர்ச்சி இல்லை. அப்போ இன்கம் ரிலேட்டடாக, வருமான ரிலேட்டடாக பெரிய வளர்ச்சி இல்லைங்கிற போது தொழில் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை கொண்டு போய் உள்ளே போடுறதுங்கிறது மிக மிக தவறான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வீண் முதலீடுகள், வீண் செலவுகளை தவிர்க்கின்ற அமைப்பு மிக அவசியமாக இருக்கணும். தொழிலில் ஒருவேளை அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டிங்கன்னா அது கடனை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம், பார்த்துருங்க. அதனை அடுத்ததாக வாக்கு கொடுக்கறது. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாக்கு கொடுக்குறீங்க, பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் 1க்கு 2 முறை நம்மளால் முடியுமாங்கிறத யோசித்து கொடுங்க. ஏன்னா ஒரு முறை கொடுத்துட்டிங்கன்னா அதனால் பேர் கட்டுறதுக்கோ அல்லது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கொஞ்சம் தொந்தரவாகிறதுக்கோ மிக மிக வாய்ப்பு அதிகம். அப்போ வாக்கு கொடுத்தலை தவிர்த்தல் மிக மிக சிறப்பு. அதனை அடுத்ததாக முக்கியமாக குடும்ப வாழ்க்கை, சரிங்களா? தொழில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணுமோ அதை விட கவனமாக மன வாழ்க்கையில் இருக்கணும். 2 8ஆம் இடங்களோடு சரியில்லாத கிரக அமைப்புகள், ராகு கேதுக்கள், சனியோடு இவங்க இருக்காங்க. அதனால் கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனை, ஒரு சிலருக்கு பிரிவினை, டிவோர்ஸ் அப்படிங்கிற அளவு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதார முதலீடுகளில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். இருக்கிறதே 3 தான், இந்த 3மே உங்களுக்கு உண்டு. ஆக கடகராசி அன்பர்களுக்கு இது அப்படி ஒன்றும் பொன்னான காலகட்டம், சூப்பரான காலகட்டம்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு அனைத்திலுமே இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்து கொள்வது நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.